First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது வந்து தமிழர்கள் தொடர்பான விஷயம், தமிழ்நாட்டோட எதிர்காலம் தொடர்பான விஷயம், எதிர்காலத்தில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, vadakans ஒரு இரண்டு மூன்று இளைஞர்கள் ஒரு கடையில் வேலை பார்க்குறான். அதுவும் தமிழர் கடை தான், vadakans கடையெல்லாம் கிடையாது. தமிழர்கள் நடத்தி வரக்கூடிய ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றவர்களுக்கும் இந்த வடக்கன்ஸுக்கு நடந்த தகராறில் என்ன நடந்தது அப்படின்னே தெரியல. ஆனால் இரண்டு மூன்று வடநாட்டைச் சேர்ந்த இளைஞர்கள் தமிழ் இளைஞர்கள் ரெண்டு பேரை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டான். இது வந்து ஒரு பரபரப்பாக இரண்டு நாட்களாக தமிழ் சென்னையில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த vadakans ஆபத்தானவர்களா, பிற்காலத்தில் நமக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர்களா, அவர்கள் தமிழகத்திற்கும் தமிழ் த தமிழ் மக்களுக்கும் எதிராக திரளக்கூடியவர்களா அப்படின்றது தான் டீட்டெயிலாக ஒரு அனாலிசிஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு, அதே மாதிரி தமிழர்களும் மும்பை, டெல்லி போன்ற இடத்துக்கெலாம் நம்ம போனோம். எழுபதுகளில் அறுபதுகளில் எழுபதுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பைக்கு பிழைக்கு போன பிழைக்க போன தமிழர்கள் ஏராளம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது அங்கே என்ன நடந்தது, தமிழர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? அப்போ நம்ம வந்தேரியா இருந்தோம், எங்கே மகாராஷ்டிராவில் போய், மும்பையில் போய், டெல்லியில் போய் இருந்தோம். ஸோ அந்த காலகட்டத்தில் நாம் எப்படி நடத்தப்பட்டோம், நாம் அதுக்கு ரியாக்ஷனாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றது தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து இன்றைக்கி vadakans இங்கே வர்றது வரைக்கும் முதல்ல சுருக்கமாக பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு நாட்டோடைய ஒரு மாநிலத்தோடைய ஒரு ஒரு இடத்துடைய வளர்ச்சியை வந்து அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்வாங்க. அது அதை தான் ஜிடிபி அப்படின்வாங்க. அந்த ஜிடிபியை வைத்து தான் ஒரு ஒரு வளர்ச்சியை கணக்கீடு செய்வார்கள். அதுக்குள்ளே நம்ம ரொம்ப பெருசாக போக வேண்டாம். ஸோ வந்து இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் மூன்றாவது இடத்துல இருக்க வளர்ந்த மாநிலத்தில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம் இருந்தாலும், பீகாராக இருந்தாலும், அதாவது வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் சரி, அசாமாக இருந்தாலும் சரி, சிக்கிம், நாகாலாந்து அப்படின்ற வந்து செவன் சிஸ்டர்னு சொல்லக்கூடிய மாநிலங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப பின்தங்கி நாட்டின் கடைசி நிலையிலிருந்து தான் இவர்களை அடுக்க முடியும், யூபி முதற்கொண்டு. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போது யூபி வந்து கொஞ்சம் மேலே வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் யூபியிலேருந்து பெரும்பாலும் இப்போ நம்ம vadakans அப்படின்னு சொல்கிறோம்ல, அங்கேருந்து வரக்கூடியவர்களெல்லாம் வடக்கன்கள், வடக்கு வடக்கு இந்தியா அப்படின்னு, வட இந்தியா அப்படின்றது உத்தரப்பிரதேசை குறிப்பும், பஞ்சாபை குறிக்கும், டெல்லியை குறிக்கும், சரிங்களா, காஷ்மீரை குறிக்கும், ஜம்மு காஷ்மீரை குறிக்கும், இந்த மாதிரியெல்லாம் குறிக்கும். ஆனால் அங்கேருந்தெல்லாம் யாருமே ஜம்மு காஷ்மீர்லேருந்து இங்கே வேலைக்கு வர போகிறதில்ல, வர்றதில்லை. உத்தரப்பிரதேசத்துலேருந்து வர்றதில்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிக்கங்க. அங்கே உள்ள கலாச்சாரம் வேறு மாதிரியான கலாச்சாரம். எங்கேருந்தெல்லாம் இங்கே வேலைக்கு வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு அப்படின்னு எடுத்துகிட்டு ஒரு ஒரு பார்ட் எடுத்துட்டிங்க அப்படின்னா பீகார்லேருந்து வராங்க. பீகார்லேருந்து இங்கே வேலைக்கு வராங்க. ஏன்னா பீகார் வந்து உத்தரப்பிரதேசை விட பின்தங்கிய ஒரு மாநிலம். அதே மாதிரி அசாம்லேருந்து வராங்க. அதே மாதிரி மேற்கு வங்காளத்துலேருந்து வராங்க. அதாவது மம்தா ஆட்சி செய்கிறாங்க இல்லையா, அந்த மேற்கு வங்காளத்துலேருந்து இங்கே வேலைக்கு வராங்க. சரி, ஏன் இங்கேருந்தெல்லாம் வேலைக்கு வராங்க அப்படின்னா, அந்த மாநிலங்களோட வளர்ச்சி விகிதமும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டிலேயே ரொம்ப கடைசி நிலையில் இருக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது வந்து பாகிஸ்தான் இரண்டாக பிரிக்கப்பட்டது இல்லையா, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். பாகிஸ்தான் வந்து இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ஏன்னா சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா போர் தொடுத்து பாகிஸ்தானை இரண்டாக பிரித்தது. அதில் வந்து ஒரு பக்கம் வந்து நமக்கு வெஸ்ட்டில் வந்து பாகிஸ்தான் இருக்குது, ஈஸ்டில் வந்து பெங்கால் இருக்குது, வங்கதேசம் இருக்குது. ஸோ வங்கதேசம் ஒரு தனி நாடாச்சு. இந்த வங்கதேசம் அப்படின்ற நாடு பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன், இப்போ இல்லை, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு வரை பஞ்ச பராரை நாடாக இருந்தது. பிழைப்பிற்கே வழி இல்லை. ஒரு நாளைக்கு ஆவரேஜ் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான் அங்கே உள்ள மக்களுக்கு வருமானமாக போயிட்டு இருந்தது. எனவே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கிருந்து பஞ்ச ஏற்கனவே அந்த பகுதி இந்தியாவில் உள்ள ஒரு பகுதியே பஞ்சப்பராரை பகுதி தான், வளர்ச்சி அடையாத பகுதி தான். இந்த செவன் ஸ்டேட்ஸாக இருந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அசாமாக இருந்தாலும் சரி. ஆனால் இவர்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போலியா ஐடென்டிட்டியை உருவாக்கி அங்கிருந்து ஏறி குதிச்சோ வேலி தாண்டியோ ஏதோ உள்ளே பூந்து வந்து இங்கே உள்ள தாசில்தார்கள் விஓட்ட லஞ்சத்தை கொடுத்து இந்தியர்களாக அடையாளப்படுத்தி கொண்டார்கள். இப்படி ஒரு பெரும்பகுதி பேர் இருக்காங்க. ஸோ இவர்கள்லாம் இவர்களோட பாப்புலேஷன் ஒரு பக்கம் வெஸ்ட் பெங்காலில் கூடிருச்சு. இது இன்றைக்கி வரைக்கும் சர்ச்சையாக இருக்கிறது. காரணம், அவர்களெல்லாம் முஸ்லீம்களாக இருக்கிறதுனால பிரச்சனையாக இருக்குது. ஸோ இவர்கள்லாம் வந்துட்டாங்க, முப்பது நாற்பது வருஷமாக வந்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த பத்து வருஷமாக வர்றதில்லை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, பெரிய தலைவிதி என்னென்னா, இந்த ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் இந்தியாவை விட வளர்ந்து வருகிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த பனியன் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிற டிஷர்ட் இப்போ திருப்பூரில் இருக்கு இல்லையா, இதில் வந்து பாதி ஆர்டர் மேலே வந்து பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. ஏன்னா அங்கே இன்னும் சீப்பாக அவர்கள் வேலைக்கு ஆட்கள் இருக்கிறார்கள், கூலி ஆட்கள் இருக்கிறார்கள். அதனால் இங்கே வந்து நூற்றி ஐம்பது ரூபா கூலி கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அங்கே எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும், வேலைக்கு ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதனால் அந்த அங்கே பல ஆர்டர்கள், எக்ஸ்போர்ட் ஆர்டர்கள்லாம் வந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிடிபியில் இந்தியாவை இன்னும் ஒரு மூன்று வருடங்களில் கிராஸ் பண்ணிடும் பங்களாதேஷ் அப்படின்ற மாதிரியான ஒரு வருடத்திலே சொல்கிறாங்க. ஜி ஆட்சி தொடர்ந்தால் இன்னும் ஒரு வருடத்தில் ஜிடிபியில் வந்து வெஸ்ட் பெங்கால் அது பங்களாதேஷ் வந்து கிராஸ் பண்ணிடும் அப்படின்றாங்க. ஸோ இது இப்போ உள்ள நிலைமை. ஸோ இங்கே வேலைக்கு வர்ற வடக்கன்ஸ்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அமைதியாகத்தான் இருக்காங்க. இப்போ பெருவாரியானவர்கள் வந்து நம்பர் டூ செயலில் ஈடுபடுறதில்ல. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகாரில் ஏன்னா மூன்று வேளை உணவு கிடைப்பதே கஷ்டம், அதற்கான வேலை கிடைப்பதே கஷ்டம். அவர்கள் பெருத்த குடும்பங்களாக வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் குறைந்தபட்சம் மூன்றிலிருந்து நான்கு குழந்தைகள் இருக்கும். ஏழு குழந்தைகள் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் பெற்றுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த நிலை தான் பீகார்லேயும் இருக்குது, யூபிலையும் இருக்குது.
அசாம்லேயும் இருக்குது, வெஸ்ட் பெங்கால்லையும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அந்த கூலி போதவில்லை என்பதற்காக சொற்ப கூலிக்காக ஒரு பதினஞ்சாயிரரூபா பன்னிரெண்டாயிரரூபா சம்பளம், தங்குறதுக்கு இடம், சாப்பாடு போட்டால் போதும், இங்கே வந்துடுறாங்க வடக்கன்ஸ். இதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் என்னென்னா குடும்பத்திற்காக உழைக்க தயாராக குடும்ப பாரத்தை சுமப்பதற்காக வருகிறார்கள். அவர்கள் வந்து இங்கே வந்து குடிப்பது, இந்த கஞ்சா குடிப்பது போன்ற எந்த இதுலேயும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் ஈடுபடுவதில்லை. ஏன்னா அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கோ கேரளாவிற்கோ பெங்களூருக்கோ வேலைக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு வருவது போன்ற ஒரு சூழலாக அவர்கள் பார்க்குறாங்க. இந்த பதினஞ்சாயிரத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம் இதான், ஏன்னா அவன் சினிமா பார்க்க போகிறதும் கிடையாது, இங்கே தமிழ் அவனுக்கு தெரியாது, ஏன்னா ஹிந்தி படமும் இங்கே ஓட போகிறதில்ல. அவர்களுக்கு பொழுதுபோக்கு என்பதே கிடையாது. இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு மட்டும்தான் அவர்கள் ஒன்று கூடி எங்காவது பேசுவாங்க, வைப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. இல்லை ஒரு சரக்கு அடிக்கிறான் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறில் நீங்கள் வந்து டாஸ்மாக் கடையில் பார்த்தீங்கன்னா வடக்கன்ஸ் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான், ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டாக இருக்கும் அவருடைய இது. ஸோ அவர்கள் குருவி போல் சேர்த்து அந்த பணத்தை வந்து அங்கே அனுப்பிடுறாங்க. இதில் பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தன் மனைவிமார்கள்ட்ட தான் அவர்களுடைய பேங்க்கோடைய க நீங்கள் பல பேர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்களுடைய டெபிட் கார்டே வந்து மனைவிகிட்டையோ இல்லை தாயிட்டையோ அப்பாட்டையோ கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இங்கே சம்பளம் வந்தோடனே இந்த அக்கௌண்ட்டில் போட்டால் அவர்கள் அதை எடுத்து செலவு செய்து கொள்கிறார்கள். இவர்கள் கையில் இருக்க காசை மட்டும் வச்சுக்கிறாங்கன்ற மாதிரியான ஆட்கள் நிறையா பேர் வடக்கன்ஸ் இருக்காங்க. இப்படி இருக்க வடக்கன்ஸ் ஏன் தமிழ்நா தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்களை, தமிழர்களை இப்படி தாக்குகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் அதுதான் இப்போ முக்கியம். ஸோ இப்போ இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேயே இல்லை மதுரையிலேயோ இல்லை மதுரை வேறு ரூரல் சிட்டிஸ்லேயும் எல்லா இடத்துலையும், கோயம்புத்தூரில், கேரளாவில் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் வடக்கன்ஸ் தான் இருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸாக இருந்தாலும் சரி, நம்ம ரயில் ரோடு போடுறதா இருந்தாலும் சரி, சாலை போடுறதா இருந்தாலும் சரி, பாலங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்லேயும் சரி, இவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு பேருக்கு மேலே இங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ இவர்கள்லாம் கலவரத்தில் ஈடுபடுகிறார்களா, மோசமானவர்களான்னு பார்த்தா இல்லை. இவர்கள் அவர்கள் வேலை உண்டு, அவர்கள் மாதம் சம்பளம் வாங்கினால் அங்கே குடும்பத்தில் அவன்லாம் ஒரு லட்ச ரூபா இருந்தால் அவன் ஊரில் அவங்க அம்மா மண் சுமக்கும், அவங்க அப்பா வந்து இப்போ கொத்து வேலை பார்ப்பார், ஏதோ இருக்கிற செங்கலை வைத்து ஒரு வீடை கட்டி விடுவார். ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதும், ஒரு குடும்பம் தங்குவதற்கான வீடை கட்டி விடுவார்கள். பத்து மாதம் இவர்களுக்கு வேலை பார்த்து பத்தாயிரம் பத்தாயிரம் அனுப்பினால் அதை குருவி போர் சேமித்து அங்கே பீகார்லேயும் அசாம்லேயும் வீடு கட்டி கொள்கிறார்கள். அந்த அளவில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த மசாஜ் பார்லர்லேயும் சரி, இந்த பியூட்டி பார்லர்லேயும் வேலை பார்ப்பதற்காக சிக்கிம், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்களிலிருந்து பெண்கள் வருகிறார்கள். அவர்களுக்கும் இதே பதினஞ்சாயிரம் தான் சம்பளம், தங்க வைத்து சாப்பாடு போட்டுறாங்க. எனவே அந்த பத்தாயிரத்தை வைத்து அவர்களை அனுப்பி அவர்கள் குடும்பத்தை காக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. அவர்கள் எந்த தகராறுலையும் ஈடுபடல. வெளியில் அவர்களை பார்க்கவே முடியாது. டியூட்டி முடிஞ்சு போய் சாப்பிட்டு படுக்கிறதே அவர்கள் நேரம் சரியாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். சரி, அப்போ இவர்களால் ஆபத்து இருக்கிறதா, எதற்காக போட்டு அடித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்போ நூறு பேரில் தொண்ணூத்தஞ்சு பேர் அடக்கிட்டு இருந்தால் கூட ஒரு மூணு பேர் தன்மானம் உள்ளவனாக இருப்பான், கோபம் உள்ளவனாக இருப்பான். எல்லா மனிதனும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுடைய உணர்வுகளை தூண்டும் போது அவர்கள் வந்து இவர்களை தாக்கிடுறாங்க. இது ஒரு வகை நம்ம பார்க்கலாம். என்னென்னா, இப்போ வடக்கனாக இருக்கட்டும், தெற்கனாக இருக்கட்டும், மேற்கனாக இருக்கட்டும், கிழக்கனாக இருக்கட்டும், இப்போ நம்ம போகிறோம் ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம செய்கிறோம், இறங்கி பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம். நாம் அவமதிக்கப்படும் போது என்னடா வேலை, என்னடா குடும்பம்னு ஒரு கட்டத்துக்கு வந்துடும். அது மோசமான விளைவுகளை கொடுத்து விடுகிறது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த ஹோட்டலில் இந்த இளைஞர்கள் தகராறு இழுத்ததுனால அவர்களை அடித்து துரத்தி இருக்கிறார்கள் வடக்கன்கள். இது ஒரு வகை. சரி, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு என்ன சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது என்னென்னா, அம்பத்தூர் எஸ்டேட், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ஒரு நாள் சனிக்கிழமை தண்ணியை போட்டுட்டு கஞ்சாவையும் இழுத்து இழுத்து கொண்டு ஏகப்பட்ட இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கான். இவெல்லாம் வார வாரம் இப்படி சேரக்கூடிய ஒரு நிலையில் என்ன ஆகுதுன்னா, போதை உச்சைக்கு ஏறிடுது. ஏறும்போது அங்கே வர வ வந்து இரண்டு காவல்துறையை சேர்ந்த ரெண்டு காவலர்கள், ஒரு ஒரு எஸ்ஐயும் இருக்கார், அதில் ஒரு ஏட்டு இருக்கார், இன்னொருத்தர் இருக்கார். இவர்கள் போய் தட்டி கேட்டோன்னே ஒரு இளைஞன் தாக்க தொடங்கிறான். காவல்துறையை சேர்ந்த மூன்று பேரையும் கொலை வெறியில் விட்டிருந்தால் தீயை வைத்து கொளுத்தியிருப்பார்கள், இல்லை கொலை செய்திருப்பார்கள் என்ற ரேஞ்சுக்கு வந்து தாக்குதல் நடத்தினார்கள். அதை போலீஸ் மிக அருமையாக கையாண்டது. அந்த சம்பவத்தில் அப்படியே அந்த மூணு பேர் எஸ்கேப் ஆகி வந்து இரண்டே நாட்களில் அவர்களை பூராத்தையும் தூக்கி என்ன செய்தார்கள் என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு இனிமே இப்படி ஒரு சம்பவத்தை அவன் கற்பனையில் கூட அம்பத்தூர் பகுதியில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம போலீஸ் செய்தது. ஆனால் அதை வெளியும் சொல்லலை, வெளியே யாருக்கும் தெரியாது. அப்படியே வந்து அவனை என்ன கவனிப்பு கவனிப்புன்னா கவனித்து அவன் சொந்த ஊருக்கு அனுப்பி சீல் அடித்து இனி வந்து அவன் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாத அளவிற்கு செய்து அனுப்பிவிட்டார்கள். நம் காவல்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மேலும் இது போன்ற விஷயம் நடக்காது. சரி, நம்ம போய் அநியாயம் பண்ணலையா? மும்பையில் போய் நம்ம வந்து நம்ம ஆட்கள் தானே முப்பது வருடம் நாற்பது வருடங்களாக தாவூத் இப்ராஹிம் முன்பு தமிழர்கள் தானே மும்பையை கையில் வைத்திருந்தார்கள். இன்று வரை அவர்களை தொடவே முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கும் இந்த தன்மான பிரச்சனை தான் காரணமாக இருந்திருக்கிறது. இங்கேருந்து பிழைக்க போனால், இட்லி சுட்டு விற்க போனால் கூலி வேலைக்கு சென்றார்கள், அதை செய்தார்கள், அதை செய்தார்கள். ஆனால் எப்போ பிரச்சனை வருது அப்படின்னா, நம் நம் ஊர் பெண்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எழுபதுகளில் வந்து பஞ்ச காலங்களில் போய் செட்டில் ஆகிறாங்க, ஐம்பதுகளில் ஒரு பேட்ச் போய் செட்டில் ஆகுது. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, மராத்திக்காரனுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன்னா அவன் கால் தடுக்கிற இடத்துலலாம் வந்து தமிழனாக இருக்கான், ரோட்டில் கடை போட்டிருக்கான், பூ விற்கிறான், இட்லி விற்கிறான், ரொட்டி விற்கிறான், அதை விற்கிறான், இதை விற்கிறான். ஆட்டோக்காரனை பார்த்தா இவனாக இருக்காது, இப்போ ரிக்ஷாக்காரனை பார்த்தா இவனாக இருக்கான், டாக்ஸிக்காரனை பார்த்தா இவனாக இருக்கான்னா அவனுக்கு கோவம் வருது. அவனுடைய பிழைப்பை அவனுடைய பிழைப்பை இவர்கள் பறிக்கிறார்களோ என்று தமிழர்கள் மீது கோவம் வருகிறது. அதை வந்து அவன் வேறு விதமான ரியாக்ஷனாக காட்டுறான். என்ன காட்டுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே பெண்கள் தனியாக நடந்து போனால் அவர்களை கேலி செய்வது, அவர்களை பின்னாடி தட்டுறது, அவர்களை அசிங்கமாக பேசுகிறது, கூட்டமாக நின்று தமிழர்களை அவமானமாக பேசுவது, இப்படி இருக்கிறதுனால இப்படி இருந்த ஒரு சூழலில் தான் திருப்பி அடிக்க தொடங்கினார்கள். அதற்கு ஒரு தலைவன் அங்கே உருவானார், நம்ம வரதராஜ முதலியார். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஜி மஸ்தான் உருவானார். இவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்து ஒரு மிகப்பெரிய தாதாக்களாக உருவெடுத்த பிறகு தமிழர்களை பார்த்தால் அவர்கள் பயப்படத் தொடங்கினார்கள். தமிழர்களிடம் விலகியே இருந்தார்கள். ஆனால் அதை நம்ம தமிழ் தலைவர்களும் அவர்களை டச் பண்ணவே இல்லை. அவர்களை வந்து ஏறி அடித்து அந்த இடத்தை கைப்பற்றணும், அங்கே போய் அரசியல் இறங்கணும் அப்படின்ற விஷயத்தில் இல்லாமல் அதை பேசி வைத்து யாருன்னா ஹாஜி மஸ்தானாக இருந்தாலும் சரி, நம்ம வரதராஜ முதலியாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அரசியல்வாதிகள்கிட்ட நேரடியாக எச்சரித்து, நீங்கள் எங்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம், நாங்கள் உங்கள் அரசியலில் தலையிட மாட்டோம், உங்கள் அரசியலுக்கு நாங்கள் வரமாட்டோம், அரசியல் கட்சி ஆரம்பித்து இடத்தை பிடிக்கணுன்றதெல்லாம் எங்கள் நோக்கம் கிடையாது, பதவியை பிடித்து ம மகாராஷ்டிராவில் நாங்கள் ஒரு பதவியை பிடித்து ஆட்சி செய்யணுன்றதெல்லாம் எங்கள் இதெல்லாம் கிடையாது, நாங்கள் எங்கள் மக்கள் வேலை பார்க்குறோம், இது பண்ணுறோம், நாங்கள் சில தொழில்களை செய்து கொண்டிருக்கிறோம், அதை சட்டப்பூர்வமாக நாங்கள் பார்த்துக்குவோம், ஆனால் உங்கள் அரசியலை நாங்கள் இறங்க மாட்டோன்ற உத்தரவாதத்தை கொடுத்ததுக்கப்புறம் தான் வரதராஜ முதலியாராக இருந்தாலும் சரி, யாருமே அதாவது தமிழ் தாதாக்கள் என்ன யாருமே அரசியலில் இறங்கவே இல்லை. அது அந்த அது அந்த காலம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இப்போ vadakans வந்து அரசியல் இறங்கிட முடியுமா, தமிழ்நாட்டை அரசியலை மாற்றிவிட முடியுமானா இப்போதைக்கு முடியாது. ஏன்னா காவல்துறையும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அரசும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா வேலைக்கும் ஆள் கிடைக்காமல் வடக்கன்ஸை வச்சு தான் பார்க்குற நேரத்தில் இந்த தாதாக்களும் அடியாட்களாக கூலிப்படைகளாக இந்த வடக்கன்ஸில் சில பேரை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகரித்து கொண்டே வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா யாராக இருந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மொழியை சேர்ந்தவனாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மண்டை சூடு பிடித்தவனாக இருப்பான். சரியா? அப்படிப்பட்டவர்களை இழுத்து இந்த தமிழர்களே தமிழர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஆபத்துகளும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பிற்காலத்தில் இப்போ சீமான் சொன்னார் சீமான் சொன்னார்னு சொல்லுவாங்க. என்னென்னா வடக்கனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னா நிச்சயமாக முழு வடக்கனால் ஆபத்து கிடையாது. ஒரு சதவீதம், இரண்டு சதவீதம், மூன்று சதவீதம் வடக்கனால் ஆபத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை காவல்துறை கண்காணித்து மிக அருமையாக டீல் பண்ணிட்டு வருது. ஏன்னா கோடிக்கணக்கில் இங்கே இருக்காங்க vadakans. திருப்பூராக இருந்தாலும் சரி, தென் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் கோடிகளை நெருங்கி கொண்டிருக்கிறது அவர்களுடைய பாப்புலேஷன். ஸோ அப்படி இருக்கும்போதும் சில ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது சதவீத vadakans வந்து எதுவுமே செய்ய முடியாது. அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஹோட்டலில் வேலை பார்க்குறவன், தனித்தனியாக டீ கடையில் வந்து ரெண்டு மூணு பேராக வேலை பார்க்குறவர்கள்னால பிற்காலத்தில் எல்லாராலையும் கிடையாது, ஒரு சில பேரால், ஒன்று ரெண்டு சதவீதத்தினரால் தமிழர்களே அவர்களை அடியாட்களாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு தவறான விஷயத்தில் ஈடுபட்டு அவர்கள் தப்பி சென்று விட்டால் அங்கு இன்னும் அவர்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் வளரலை, அந்த அளவுக்கு அவர் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடலை. அப்படின்னு ஈடுபடுவதற்கு இவர்கள் வழிகாட்டினால், நம்ம ஊர்க்காரன் வழிகாட்டினான்னா, நீ அங்கே போய் வேறு பேரில் அட்ரஸை போட்டு ஏதோ ப்ரூஃப் எடுத்துகிட்டு வாடா, அதுக்கப்புறம் வந்துட்டு நீ இங்கே இதை செய்ய செஞ்சுட்டு நீ ஓடி போயிரு, கேட்டால் அசாம்காரன்னு சொல்லு, நீ வெஸ்ட் பெங்கால்காரன் அங்கே போயிரு, இல்லை நீ பீகார்காரன் வெஸ்ட் பெங்காலுக்கு ஓடி போயிரு உன் ஊருக்கு. ஆனால் பீகாரில் போய் ஏதாவது காசை கொடுத்து, ஏன்னா அங்கெல்லாம் எளிது, நீங்கள் வந்து இந்த ஃபோனில் வந்து கடைசி மூணு நம்பர் சொல்லு, நாலு நம்பர் சொல்லுன்றான் பாருங்கள். ஃபோன் நம்பர், இப்போ ஃபோன் நம்பர் நமக்கு வந்து ஒரு ஒரு சாதாரண சிம் கார்டு வாங்கணுன்னாலே நம்மளுடைய ஃபுல் பயோடேட்டா கேட்குறான். சரிங்களா? உங்களுக்கு தெரியும், ஃபுல் பயோடேட்டா கேட்குறான். உங்கள் உங்கள் வீட்டு அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கார்டே ஆக்டிவேட் ஆகுது. ஆனால் வடக்கன்ஸ் எப்படி உங்களை ஏமாத்துறான், அவனை ஏன் பிடிக்க முடியல? இந்த நம்பர்லேருந்து தான் ஃபோன் பண்ணுறான்னு தெரியுது. அந்த நம்பரை க்ரைம் இதில் வந்து சைபர் கிரைமில் கொடுத்தா கூட அவர்களை பிடிக்க முடியவில்லை. ஏதோ செத்து போன நம்பர்லையோ இல்லை வேறு நம்பரையோ பேர்லேயோ வந்து வைத்திருக்கிறார்கள். இது எப்படி அங்கே மட்டும் சாத்தியமாகுதுன்னா, அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப வீக்காக இருக்குது. சரியா? அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் வீக்காக இருக்கும்போது இது போன்ற ஊழல்கள் அங்கே அதிகமாக இருக்குது. எனவே அவர்கள் அதை பயன்படுத்தி இங்கு வந்து தீய செயலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் பிற்காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு வேணால் பார்க்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த வடக்கன்களால் நமக்கு வளர்ச்சி தான், நம்ம வளர்ச்சிக்கு அவர்கள் தேவை. அவர்கள் வேலைக்கு வருவதனால தான் நமக்கு பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்ற மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் வடக்கன்ஸை ரொம்ப தீவிரமாக வாட்ச் பண்ணி மிக இப்போ போலீஸ் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அவர்கள் எப்போதுமே கண்காணிப்பில் வைத்திருந்தால் மட்டுமே பிற்காலத்தில் நாம் மிக இது போன்ற சம்பவங்களை சந்திக்காமல் இருக்க முடியும். சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். ஏன்னா நூற்றி நாற்பது கோடி பேர் பாப்புலேஷன் உள்ள இடத்துல ஒரு எட்டு கோடி தமிழர்கள் வாழக்கூடிய, எட்டு கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த மாநிலத்தில் சிறு சிறு சம்பவங்கள் அது வடக்கனாலேயோ தெக்கனாலேயோ பொம்பளையாலேயோ ஆம்பளையாலேயோ கிழவனாலேயோ கிழவியாலேயோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது மனித இயல்பு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அதை வந்து குறைப்பதற்கு தான் காவல்துறையும் சட்டமும் இருக்குது. அதை குறைத்து வைத்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கு நன்றாகத்தான் இருக்கிறது தமிழ்நாட்டில் இருந்த போதிலும் இது அப்படி தொடர வேண்டும். அவர்கள் தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்திருந்தால் மட்டுமே பிற்காலத்தில் மும்பையில் நாம் போய் ஆதிக்கம் செலுத்தியது போல் அவர்கள் இங்கு வந்து ஆதிக்கம் செலுத்தாமல் இருப்பதை தவிர்க்க முடியும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கணும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.